ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் திருவிழாவோட minivlog பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து பொங்க வைக்கிறதுக்கு தேவையான வெல்லத்தை உடச்சிக்கிட்டாங்க. ஸோ அப்போ தான் கடையிலேருந்து வாங்கினேன், அதனால் கோயில்கிட்டேயே உடச்சாச்சு. நான் லென்த் வீடியோவும் எடுத்திருக்கேன், அது பின்னாடி வரும் பார்க்கலாம். அடுத்து பொங்க வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஸ்டார்டிங் கிளிப்ஸு எடுக்கலை. அதுக்கப்புறம் நாங்கள் அரிசியெல்லாம் போட்டு அது பொங்க வர டைமில் ஆக்சுவலாக அது பொங்கி வந்து ஊற்றுற வரைக்கும் நாங்கள் வந்து கரண்டி போட்டு கிண்ட மாட்டோம். அது ஃபஸ்ட்டு வந்து ஊற்றுனதுக்கப்புறம் தான் கரண்டி போடுவோம். ஸோ அது எப்போ பொங்குன்னு பார்த்துட்டு இருந்தோம். ரொம்பவே ஜாலியாக போச்சு. எங்களுக்கு வந்து டூ டேஸ் ஃபங்க்ஷன். ஃபஸ்ட் நாள் பொங்க வச்சுருவோம், அடுத்த நாள் வந்து மாவிளக்கு கரகம் எடுக்கிறது அதெல்லாம் நடக்கும். நானும் கரகம் எடுத்தேன், அந்த வீடியோஸும் வரும். பொங்கல் நல்லாவே பொங்கி வந்துச்சு. ஸோ எல்லாருமே போயிருந்தோம். பொங்க வச்சுட்டு ரொம்ப ஜாலியாக வருஷத்தில் ஒரு நாள் நல்லா என்ஜாய் பண்ணோம். அப்புறம் பொங்க வந்ததுக்கப்புறம் தான் கரண்டி போட்டு கிண்டணும். என்னென்னா புகைங்க அப்படியே கண் கண்ணில் தானாக தண்ணி. அப்புறம் ட்ரம்ஸ் எல்லாம் பலமாக அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொங்க வச்சுட்டு இந்த தேங்காய் பழம் உடச்சி படைக்க வந்துச்சு. இது முன்னாடி இருக்க சாமி, இது வந்து உள்ள கருவறையில் இருக்க அம்மன். அப்புறம் இவங்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு சாமி ப நல்லா கும் கும்பிட்டோம். நல்லா ஃப்ரீயாக கூட்டம் குறைஞ்சது வரைக்கும் பொறுமையாக இருந்து மனசார கும்பிட்டு வந்தோம். ரொம்பவே மனநிறைவாக இருந்தது. இது வந்து எடுப்பு சாமி, அதாவது தேரில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்காக இருக்கிறது. தனியாக சைடில் பாயசம் அடிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து நெக்ஸ்ட் டே கரகம் வந்து வீட்டிலேருந்து நம்மளே ஜோடிச்சு எடுத்துகிட்டு போனோம். The for the first time நாங்களே கரகம் செஞ்சோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு, ரொம்ப நல்லாவும் வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷம் நம்ம கையாலேயே கரகம் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது. அண்டு மாவிளக்கு மாவிளக்கு எடுத்த வீடியோஸ் கூட வரும் பாருங்கள். பாட்டி அப்பா அவங்க ரெண்டு பேர் தான் செஞ்சாங்க. இது மூணு வந்து பெரிய மாவிளக்கு, ரெண்டு வந்து அது புடி விளக்குன்னு சொல்லுவாங்க, அது சாமி இதில் எடுத்துப்பாங்க. அப்புறம் தேங்காய் பழம் இதெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணுச்சு. ஆயா தான் என்னோடய பாட்டி, அவங்க அம்மாவோட அம்மா, அவங்கள தான் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ண சொன்னோம். ஸோ பெரியவங்க தான் அது பண்ணி கொடுத்தா ஒரு மனநிறைவு, அதனால் அவங்கள தான் பண்ண சொன்னேன். மாவிளக்கு எல்லா அப்பாவும் பாட்டியும் பண்ணாங்க. ஆனால் இந்த முறை நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன் அவங்க பண்ணும் போதே பார்த்து. என்ன தான் இருந்தாலும் அந்த வெல்லம் பதம் இருக்குல்ல, அதில் தான் இருக்குது மேட்ரு. பட் கற்றுக்கிட்டேன். இது ஃபைனலாக நம்ம தாம்பாள தட்டும் ரெடி. ரொம்பவே அழகாக தட்டை நிறக்க அழகாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம குட்டீஸ்க்கு ஒரு சின்ன வீடியோ கிளிப் எடுத்தாச்சு. அவங்களுக்கு ஒரே ஹாப்பி, இதெல்லாம் வீட்டிலேருந்து செய்கிறோன்னதும் அவங்களுக்கு ஒரே குஷி தான். இது எடுத்து கொடுக்க அதை எடுத்து கொடுக்குன்னு செமையாக அவங்களும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் கோயில்கிட்ட போயாச்சு. கரகம் எடுக்கிறதுல அங்கே ரொம்ப அழகாக அம்மன் வேஷம், காளி வேஷம், அசுர வேஷம்லாம் போட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு சில ஃபோட்டோஸோட முடிச்சுக்கலாம். அதோட லென்த்து வீடியோ கண்டிப்பாக பின்னாடி வருது, வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. அது நிறைய நிறைய நல்ல வீடியோஸ், நிறைய கிளிப்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Stay thank you.